பூர்வீக காணி என்கிற உறுதியோடு இருக்கிற காணி எங்களுக்கு விமான நிலைய விஸ்தரிப்புக்கு அப்பவே ரெண்டாயிரம் பூர்வீக காணி எங்களுக்கு தேவை. எங்களுக்கு
ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கருக்கிட்ட காணிகள் இன்று வரைக்கும் அரச படைக்கு இன்றைக்கு யுத்தம் அரச படையின் கைவசம் இருக்கின்றது. படியினால் நாங்கள் இன்று ஜனாதிபதியினுடைய மாளிகைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம். ஒரே செய்தி, நீங்கள் எங்களுடைய காணியில் விவசாயம் செய்ய நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
காணிகளை இன்று வரை வழங்காமல் அதி உயர் வலயங்களாக சட்டவிரோதமாக அதனை தமிழ் மக்களினுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்ததாக வரலாறுகள் கிடையாது.
கதைப்பதற்காக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட சிலரை அழைத்து செல்கின்றார்கள். அங்கு அவரோட கதைத்து மனுவை கையளிக்க போகின்ற.
காரியாலயத்துக்கு கூட்டி சென்றிருந்தார்கள். அதிகாரி வந்து ஏதோ புதிதாக வலிவடக்கு மக்களுடைய காணிப்பு விடுவிப்பை பார்ப்பது போல பார்த்த விடயங்கள் எங்களுக்கு மிக மறு செயலகத்தினுடைய உதவி பாதுகாப்பு போலீஸ் மற்றும் ஜிஏ மற்றும் ஆளுநருடன் இணைந்து இது தொடர்பாக.
இதுலையும் எங்களுக்கு ரெண்டு கிழமை நாங்கள் தவணை கொடுத்துருக்கோம்.
அந்த தையிட்டியில வந்து ஆறு ஏக்கர் காணி வந்து முழுக்க முழுக்க தனியார் காணி. அரசியல் தலைவர்கள் இருக்கிறபடியால் தான் இது நடக்க இல்லை என்று சொல்றாங்க. அப்படின்னா நீங்க செய்யுங்க, நாங்கள் தலையாடாமல் இருப்போம்.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நான் இப்பொழுது எங்க நிற்கிறேன்? இலங்கை கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால நிற்கின்றேன். இங்கு வந்து யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள மக்கள் தங்கள் காணிகளை விடுவிக்காத நிலையில் அந்த மக்கள் வந்து இந்த கொழும்புக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த மக்களது பெரும்பாலான நிலங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் வரையான காணிகள் வந்து இன்னும் விடுவிக்கப்படாத நிலையிலேயே உள்ளது. ஒரு பகுதி காணிகள் வந்து கடந்த ஆட்சியில், அதாவது மைத்ரிபால சிறிசேன ஆட்சியின் போது விடுவிக்கப்பட்டது. அதற்கு பிறகாக இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியான பிறகு வந்து இரண்டு வீதிகள் மட்டுமே விடுவிக்கப்பட்டது. அதாவது வசாவலாஞ்சந்திலிருந்து அச்சுவேலி செல்லும் வீதியும் மற்றும் வசாவலாஞ்சந்திலிருந்து பலாலி டீச்சந்தி வரையான வீதி மட்டுமே விடுவிக்கப்பட்டது. அந்த டீச்சந்தி வரையான வீதி விடுவிக்கப்பட்டதும் ஒரு நேர கட்டுப்பாட்டுடனே விடுவிக்கப்பட்டது. அதை தவிர்த்து ஏனைய பகுதியிலான மக்களது காணிகளோ எவையும் விடுவிக்கப்படவில்லை. இதனால வந்து மயிலிட்டியில வந்து மயிலிட்டி சந்தையில வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அதுக்கு பிறகும் எந்த விதமான ஒரு ஆக்கபூர்வமான ஒரு கருத்துக்களே எந்த விதத்திலும் இன்னும் சொல்லப்படவில்லை. இதை அடுத்து வந்து ஜனாதிபதி செல்லத்து, அதாவது ஜனாதிபதி செல்லத்து வந்து ஜனாதிபதி கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றது.
அடுத்தது எங்கட பூர்வீக காணி எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு பூர்வீக காணி எங்கட உறுதியோடு இருக்கிற காணி எங்களுக்கு வேணும். ஜனாதிபதி அவர்கள் எலெக்ஷன்ல யாழ்ப்பாணம் வரும்போது எல்லாத்தையும் மக்களின் காணி மக்களுக்கு தான் வழங்கப்படும் என்று நாங்கள் இப்போ நாங்கள் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதுக்கு உதாரணமாக கடந்த பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எங்களுக்கு முப்பத்தி நாற்பது வருஷமாக திறக்கப்படாத பலாலி பிரதான வீதி திறக்கப்பட்டுள்ளது. அதுக்கு நாங்கள் இராணுவ தளபதிக்கும் எமது ஜனாதிபதிக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம். அடுத்தது எமது விமான நிலைய விஸ்தரிப்புக்கு அப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அறுநூத்தி எழுபது ஏக்கர் காணி தங்களை போதும் என்று இந்தியா அறிவித்தது. ஆனால் அது மீதி காணியையும் இவை எடுக்கிறதுக்கு எத்தனிச்சு கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு எங்கிற காணி எங்களுக்கு தேவை. எங்கிற பூர்வீக காணி விடுதலை பெற வேண்டும். நாங்கள் நிம்மதியாக எங்கிற கடைசி காலத்தை எங்கிற ஊரில் போய் நாங்கள் இறக்க வேணும் என்பதுதான் நமது ஆசை. நாங்கள் இறந்தால் எமது காணியை அடையாளப்படுத்துறதுக்கு வேறு ஆட்கள் இல்லை. ஆகவே நாங்கள் உங்களை மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறது, எங்கள் காணி எங்களுக்கு தேவை, எங்கள் பூர்வீக காணி எங்களுக்கு தேவை, எங்கள் காணி எங்களுக்கு தேவை, எங்கள் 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 பூர்வீக காணி எங்களுக்கு தேவை. எங்களுக்கு நாங்கள் எங்களை காணி எங்களுக்கு தேவை. எங்களுக்கு எங்களை பூர்வீக காணியை விட்டு தரவும் ஜனாதிபதி அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். மக்களின் காணி மக்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்கிறார். அந்த காணி எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். எங்களுக்கு தேவை.
யாழ் மண்ணிலிருந்து ஏழு மணித்தியாலத்துக்கு மேல் இரவிரவாக பயணம் செய்து இதில் வந்து நாங்கள் ஒரு செய்தியை எங்களுடைய இலங்கை அதிமேதகு ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக சொல்லும் விதமாக இங்கே வந்திருக்கின்றோம். நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடத்துக்கு மேலாக எங்களுடைய காணிகளை மீள எங்களிடம் கையளிக்கப்படாமல் அரச படைகளும் ஏனைய துறைகளும் அதனை தங்கள் வசப்படுத்தி இன்று வரைக்கும் ஏனைய மக்கள் அல்லது அந்த சொந்த மக்களாகிய நாங்கள் பல்வேறு அகதி முகாம் வாழ்க்கையும் நண்பர்கள் உறவினர்கள் வீட்டில் அடைக்கலமுமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து வந்து வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய காணி இன்று வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கருக்கிட்ட காணிகள் இன்று வரைக்கும் அரச படைக்கு இன்றைக்கு யுத்தம் அரச படையின் கைவசம் இருக்கின்றது. இன்றைக்கு யுத்தம் நிறைவு செய்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த காணியை அரச படைகள் ஏன் எங்களிடம் கையளிக்கவில்லை? கடந்து வந்த அரசாங்கங்கள் எங்களுடைய காணிகளை கையளிக்க தவறிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தகமானி ஒன்று இலங்கை அரசால வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆறாயிரம் சொச்சம் ஏக்கர் காணி, வலிவடக்கு மக்களுடைய காணி, இன்னும் அந்த வர்த்தகமானி ரிமூவ் பண்ணப்பட இல்லை. இதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த புதிய அரசு கடந்த கால அரசை காப்பாற்றாமல் அல்லது அவர்கள் செய்த தவறை இவர்களும் விடாமல் உடனடியாக எங்களுடைய காணியை எங்களுக்கு கையளிக்க வேண்டும் என்றுதான் இன்று இங்கே நாங்கள் இரவிரவாக வந்து உள் உள்ளக இடங்களில் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தோம். அது வெற்றி அளிக்காத படியினால் நாங்கள் இன்று ஜனாதிபதியினுடைய மாளிகைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம். ஒரே செய்தியை சொல்லுகிறோம், எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள ஒப்படையுங்கள்.
நீங்கள் எங்களுடைய காணியில் விவசாயம் செய்ய நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம்.
எங்கள் காணி எங்களிடம் மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே நாங்கள் இந்த இடத்திலே வந்து ஒரே செய்தியாகவும் ஒரே விடயமாகவும் ஏகோபித்த மனதோடு நிற்கிறோம். நாங்கள் இந்த செய்தியை எழுத்து மூலம் வழங்குவதற்காக ஜனாதிபதியின் காரியாலயத்துக்கு நாங்கள் இந்த ஆவணத்தையும் கையில வச்சிருக்கிறோம். இதை ஊடகவியலாளருக்கு தாரம். ஊடக நண்பர்கள் முடியுமான வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ், சிங்களம் போன்ற செய்திகளை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய காணியை எங்களுடைய கையில ஒப்படைப்பதற்கான அனைத்து ஏற்பாடையும் முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நன்றி.
ராஜீவ்காந்த். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பாரிய அசமத்துவம் ஒன்று இனங்களுக்கு இடையில் இருக்கின்றது என்பதுதான் இந்த நாட்டில் கடந்த எழுபத்தைந்து வருடத்திற்கு மேற்பட்ட காலமாக இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. வாழ்வுரிமை என்பது ஒவ்வொருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். சிங்கள மக்களுக்கு எப்படியான வாழ்வுரிமை இலங்கையில் இருக்கின்றதோ அதே போன்று தமிழ் மக்களுக்கான வாழ்வுரிமை உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் சுமூகமாக வாழ்வதற்கு அவனுக்கான நில உரிமை என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கிலே நடந்த யுத்தத்தை சாட்டாக வைத்துக் கொண்டு யுத்தம் முடிந்த பிற்பாடும் பதினைந்து வருடங்கள் தாண்டியும் கூட இன்றும் கா தனியார் காணிகள் காணிகளின் உரிமையாளர்கள் இருக்கும் பட்சத்திலேயே அவர்களுக்குரிய காணிகளை இன்று வரை வழங்காமல் அதி உயர் வலயங்களாக சட்டவிரோதமாக அதனை கையகப்படுத்தி வைத்துக் கொண்டு அந்த மக்களினுடைய வாழ்வுரிமையை முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு வேலையை சிங்கள பௌத்த பேரினவாதம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. மக்கள் சொல்லொன்னா துயரங்களை கண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ உயிர்களை இழந்திருக்கின்றார்கள், உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள். இறுதியாக அவர்கள் போராடுவது அவர்களுடைய மிகச் சாதாரண வாழ்வுரிமைக்காக. அவர்கள் வாழ்வதற்கும் அவர்கள் நிம்மதியாக இருப்பதற்கும் அவர்களுடைய நிலங்கள் மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. நிலங்களை எந்த அடிப்படையும் இல்லாமல், எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் அரசாங்கம் தொடர்ச்சியாக கையகப்படுத்தி வைத்திருப்பதை நாங்கள் பாரிய அளவில் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவையில் இன்று இருக்கின்றோம். ஏன் அரசாங்கங்களுடன் தமிழ் மக்களோ தமிழ் மக்களின் பிரதிநிதிகளோ இணைந்து வேலை செய்யக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்றால், அரசாங்கம் ஒரு பொழுதுமே தமிழ் மக்களினுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்ததாக வரலாறுகள் கிடையாது. ஏன் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் யுத்தம் முடிந்தும் யுத்தத்துக்கான எந்த சூழ்நிலையும் இல்லாத நிலையிலும் இராணுவத்தினர் வடகிழக்கில் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி. இராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அப்பாவி மக்களினுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து வைத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை எப்பொழுது முடியும் என்ற அடுத்த கேள்வியுடனும் நான் இந்த இந்த போராட்டத்திற்கு ஆதரவை நல்குகின்றேன். எனவே இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இந்த மக்களோடு நாங்கள் இருக்கின்றோம்.
ஜனாதிபதியை சந்திப்பதற்காக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட சிலரை அழைத்து செல்கின்றார்கள். அங்கு அவரோட கதைத்து மனுவை கையளிக்க போகின்றார் என்று தெரிய வருகின்றது. இது பார்த்துக்கான முன்னுக்கு தான் ஜனாதிபதி செயலகம் இருக்கின்றது. ஜனாதிபதி செயலகத்தில் தான் இந்த கலந்துரையாடல் இடம்பெற உள்ளது.
Few minutes later.
நாங்கள் இன்று இதில் முன்னெடுத்த யாழ் வலி வடக்கு மக்களுடைய கவனஈர்ப்பு போராட்டத்தினுடைய ஒரு படியாக இங்கிருந்து போலீஸ் அதிகாரிகளினால் எங்களிலிருந்து ஐந்து நபர்களை கூட்டிச் சென்றார்கள். அங்கு ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பக காரியாலயத்துக்கு கூட்டி சென்றிருந்தார்கள். அங்கு நாங்கள் போயிருந்த நேரம் எங்களை சந்திப்பதற்காக சத்ரு மல்ராஜ் என்ற ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட அதிகாரியினை வந்து எங்களுக்கு சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தார்கள். அங்கு நாங்கள் போய் எங்களுடைய மகஜரை கொடுத்தோம். அப்ப ஜனாதிபதியுடைய சிரேஷ்ட அந்த அதிகாரி வந்து ஏதோ புதிதாக வலிவடக்கு மக்களுடைய காணிப்பு விடுவிப்பை பார்ப்பது போல பார்த்த விடயங்கள் எங்களுக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. நாங்கள் நேராகவே சொன்னோம், இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கவனிப்பு அல்ல, கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். கடந்த அரசுகள் எங்களுக்கு தொடர்ச்சியான ஏமாற்றத்தை தந்தது. இந்த அரசும் மக்களால தெரிவு செய்யப்பட்ட எங்கள் மாவட்டங்களில் இருந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை த அனுப்பி வைத்த மாவட்டம் நீண்ட காலம் எதிர்க்க பார்த்து கொண்டிருக்கின்றது எங்களுடைய காணி விடுவிப்புக்காக. ஆகவே நாங்கள் இதை ஒரு ஆவலோடு எதிர்பார்க்கின்றோம். ஜனாதிபதியுடைய கவனத்தை கொண்டு போய் உடனடியாக இந்த காணியை விடுவிப்பதற்காக. அவர் அதனைத் தொடர்ந்து உடனடியாக பாதுகாப்பு செயலகத்தினுடைய உதவி பாதுகாப்பு செயலாளரை தொடர்பு கொண்டு போன்ல தொடர்பு கொண்டு எங்களுடைய விடயங்களை வந்து வாட்ஸ்அப்ல வந்து அனுப்பி வைப்பதாக தெரியப்படுத்தி உடனடியாக எங்கள் முன்னிலையில் அனுப்பி வைத்திருந்தார். அதன் பின் ஜனாதிபதி செயலகத்தினால் ஒரு கடிதம் ஒன்று எங்களுடைய மகஜரை அடையாளப்படுத்தி பாதுகாப்பு செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களால் சொல்லப்பட்ட விடயம், தாங்கள் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் காணி அமைச்சு மற்றும் ஏனைய அரச திணைக்களங்கள் அல்லது அரசு அதிகாரிகள், போலீஸ் மற்றும் ஜிஏ மற்றும் ஆளுநருடன் இணைந்து இது தொடர்பாக கதைப்பதற்கு உத்தேசித்து இருப்பதாக என்னும் திகதி கூடிய குறிப்பிட இல்லை. இது எங்களுடைய விடயம் வந்து நாங்கள் மிகவும் ஆணித்தரமாக சொன்னோம். இவ்வாறான ஏமாற்றும் செயற்பாடு கடந்த அரசு போல இருக்கக்கூடாது, இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இல்லை என்றால் நாங்கள் அவ்வளவு பேரும் இங்க வந்து கிழமை கணக்காக கூடாரம் அமைத்து தங்குவோம், எங்களுடைய காணியை நீங்கள் தர இல்லை என்றால். அதை நம்பித்தான் நாங்கள் ஒன்பது மணித்தியாலத்துக்கு மேல பசியும் தாகத்தோடு நாங்கள் இந்த வெயில காத்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய காணியை நீங்கள் உடன் ஒப்படைக்கப்பட வேணும் என்றதை ஆணித்தரமாக வலியுறுத்தி இருக்கிறோம். விரைவில் பதில் சொல்வதாக அவருடைய எழுத்து மூலமான ஒரு ஆவணம் தந்திருக்கிறார்கள். நாங்கள் இதற்காக காத்திருப்போம். ஒரு கிழமை, ரெண்டு கிழமை, பதினாலு நாட்களுக்கு இடையில எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இல்லை என்றால் இந்த போராட்டம் மிகவும் மேலதிகமாக தொடரும் என்பதை நான் இந்த மக்கள் சார்பாக முன்வைக்கிறேன்.
எங்களோட சொந்த நிலத்தை தர தரும்படியாக தான் நாங்கள் நாங்கள் கேட்கிறோம். இந்த பிச்சையை கேட்கல, சரியோ. அதோட எங்களை தோட்டங்கள் எல்லாத்தையும் இவங்க தோட்டம் செய்து தங்களை வைத்து வளர்க்குறாங்க. இதுக்கு முந்தின கவர்மெண்ட் எல்லாம் அதை தான் செய்தாங்க, பங்கு போட்டாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் ரோடு ரோட்டாக தெரிகிறோம், அகதிகளாக இருக்கிறோம். இது அதோட வாழ வீடுகளில் இருக்கிறோம். அரசாங்கம் அதை பற்றி ஒரு இதுவும் இல்லை. ஏதோ இந்த அரசாங்கத்திலேயாவது எங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும். அதுக்காண்டி தான் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறோம்.
இப்ப அந்த நிலங்கள் யார கட்டுப்பாட்டுல இருக்கு அதை தெளிவா சொல்லணும்.
ஆமாம், முழுக்கா இராணுவத்தில் தான் இருக்கிறோம்.
ராணுவத்தை ராணுவ கட்டுப்பாட்டுல. இப்ப நீங்க கேட்கும் போது அவங்க என்ன பதில் சொல்றாங்க?
இராணுவத்து அவங்க சொல்கிறாங்க, அது ஆறுதலாக பார்க்கலாம் பார்க்கலாம்னு தான் சொல்லிட்டோம். எங்களை கொண்டு அங்கே பா நெத்தியில் இருக்க இறக்கவே விடு விடுவினம் இல்லை. காரில் போனால் நட இறங்கக்கூடாது, நிற்கக்கூடாது, அப்படி பெரிய சட்டங்க பலாலி பல பலாலியில் அப்படி செய்கிறாங்க.
பலாலி அந்த
அப்போ நாங்கள் எத்தனை முறை கேட்டாச்சு, இந்த போன கவர்மெண்ட் அரசாங்கம் இது எல்லாத்தையும் கேட்டாச்சு. எங்களுக்கு ஒரு விமோசனம் இல்லை. இப்போவும் அகதிகளாக தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போவும் இந்த அரசாங்கத்தை நம்பித்தான் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஏதாவது கிடைக்கும்.
முதல் இருந்த அரசாங்கங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வேறுபட்டதாக எந்த ஒரு விடயத்திலும் இல்லை. பயங்கரவாத தடுப்பு சட்டம் சம்பந்தமாகவோ, தமிழ் அரசியல் கைதிகள் சம்பந்தமாகவோ, சட்டவிரோதமாக வந்து பறித்து வச்சிருக்கிற தனியார் தமிழ் தனியாருடைய காணிகள் தொடர்பாகவோ எந்த விதத்திலையும் வந்து இதுக்கு முதல் இருந்த அவர்களே குறிப்பிடுகின்ற இனவாத சிங்கள இனவாத அரசாங்கங்களுக்கும் கூட வித்தியாசமாக நடந்து கொண்டது கிடையாது. ஆகவே இந்த விஷயத்தை சிங்கள மக்களுக்கு இந்த அரசாங்கம் கூட எந்த அளவுக்கு மோசமாக வந்து தமிழ் மக்களை நடத்தினம் என்றதை வெளிக்காட்டுவதற்கு யாழ்ப்பாணத்தில இருந்து வலிகாமம் வடக்கில் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் கொழும்புக்கு வந்திருக்கிறோம். அவர்களுடைய இந்த முயற்சிக்கு முழுமையாக ஆதரிக்கிற வகையில் நாங்கள் இதில் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம்.
தையிட்டி விகார சம்பந்தமா அரசின் போக்கேவா இருக்கின்றது காணிய.
வந்து ஒரு பச்சை இனவாத செயல்பாடு. அந்த தையட்டியில வந்து ஆறு ஏக்கர் காணி வந்து முழுக்க முழுக்க தனியார்ட காணி. அது இந்த அரசாங்கம் கொள்கை அளவில் இருந்து ஏற்றுக்கொள்றது தனியார்ட காணியை. அப்படி இருக்க வந்து அந்த காணியை இதுவரைக்கும் வந்து திரும்ப அந்த மக்களுக்கு கொடுப்பதற்காக எந்த நடவடிக்கையும் எடு எடுத்ததாக இல்லை. மாறாக ஏதோ அரசியல் தரப்புகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவையும் வந்து அந்த தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த விகாரையை அகற்றி அந்த மக்களுக்கு அந்த ஆறு ஏக்கர் காணியும் திரும்ப வழங்கணும் என்று மக்களுக்கு உறுதுணையாக வந்து நாங்கள் அதில் நின்று அந்த மக்களோட தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறது. அவர்கள் அதை சுட்டி காட்டி வந்து அரசியல் தலைவர்கள் இருக்கிறபடியால் தான் இது நடக்க இல்லை என்று சொல்றாங்க. அப்படின்னா நீங்க செய்யுங்க, நாங்கள் தலையாடாமல் இருப்போம்.
நீங்கள் ஆட்சிக்கு வந்த ஒன்பது மாசம் செய்கிறோம் செய்கிறோம் என்று தேர்தல் காலத்துல மட்டும் கழிச்சு போட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் இல்லை. ஆகவே இதெல்லாம் தாங்கள் தொடர்ந்தும் இதுக்கு முதல் இருந்த இனவாத அரசாங்கங்களைப் போலவே தமிழ் மக்களை கையாளுறதுக்கு அவர்கள் செயல்படுகின்றதை நாங்கள் அம்பலப்படுத்துவதுதான் எங்கட மக்களுக்கு தெளிவை கொடுக்கறதுக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் கருதுகின்றோம்.
வலிவடக்கு காணி முழுமையா விடுபட வேண்டும். எங்கண்ட வாழ்வாதாரம் எல்லாம் அந்த காணிக்க அந்த காணிக்கை தான் அடங்கியுள்ளது. ஆகையால் ஜனாதிபதி இதை கவனத்தில் கொண்டு எங்களுடைய காணிகளை விடுவித்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் ஜனாதிபதி அலுவலகம் சென்று வந்ததால் எங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. ஆனால் இதுலேயும் எங்களுக்கு ரெண்டு கிழமை நாங்கள் தவணை கொடுத்துருக்கோம். ரெண்டு கிழமையில நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கிறேன்னா நாங்கள் இதில் வந்து டென் போட்டு ஒரு இருப்பதாக வந்து அதை நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம். அதுக்கு எங்களோட மக்கள் எல்லாம் வந்து நல்ல ஒத்துழைப்பை எங்களுக்கு தரு தருவாங்கன்றது சரியான உண்மை. ஆகவே இன்றைய தினம் ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றிகளையும் தெரிவித்து ஊடகவியலாளர்களும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.
நாங்கள் உங்களுக்கு உங்களோட அமைப்புக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.
சோத்தி.